கேரளாவில் தரையிறங்கியுள்ள பிரிட்டன் போர் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணியை நிபுணர்கள் குழு தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி தற்பொழுது தொடங்கியிருக்க சூழலில் எப்பொழுது இந்த பணி நிறைவு பெறும்? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த 22 நாட்களுக்கு முன்பு பிரிட்டிஷ் யுத்த விமானம் F-35B வந்து தரையிறங்கியது. இந்த விமானத்தில் எரிபொருள் குறைந்ததாக கூறி தரையிறக்கப்பட்ட நிலையில் அதை திரும்ப அந்த புறப்படுவதற்கு எந்திர கோளாறு ஏற்பட்டதால் புறப்பட இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரிட்டிஷ் விமானப்படையைச் சேர்ந்த 2 மெக்கானிக்குகள், 2 பைலட்டுகள் ஆகியோர் வந்து அதை சரி செய்வதற்கான முயற்சி மேற்கொண்டும் அது பலனளிக்காத நிலையில் தொடர்ந்து நிபுணர்கள் குழுவை வரவழைப்பதற்கான ஏற்பாடு நடைபெற்றது. அதன் அடிப்படையில் இன்று 17 நிபுணர்கள் உள்ளடக்கிய 25 பேர் கொண்ட குழு பிரிட்டிஷுடைய விமானப்படையினுடைய சிறப்பு விமானம் ஏர்பஸ் M400 என்கின்ற விமானத்தில் வந்து இறங்கினார்கள். இன்று மதியம் அவர்கள் வந்து இறங்கிய நிலையில் தொடர்ந்து அந்த அவர்களை வந்து இறக்கிய பின்பு நிபுணர்கள் குழு எமிகிரேஷனுக்கு பிறகு தற்போது அது பணிகள் துவங்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதற்கிடையே இவர்களை அழைத்து வந்த அந்த பிரிட்டிஷ் விமானப்படையினுடைய தனி விமானம் ஏர்பஸ் 400M உடனடியாக திரும்ப புறப்பட்டிருக்கின்றது. இந்த விமானத்திற்கு ஏற்கனவே மத்திய அரசு இங்கு வந்து இறங்குவதற்கான அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் இன்று மாலை 4 மணி வரை மட்டுமே திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் அந்த விமானம் நிற்பதற்கு அனுமதி அளித்திருந்த நிலையில் அந்த 4 மணிக்கு பிறகு சற்று முன்பாக அந்த விமானம் புறப்பட்டிருக்கின்றது. விரைவில் இந்த பணியை முடித்து இந்த யுத்த விமானத்தை, கோளாறு ஏற்பட்டிருக்கின்ற யுத்த விமானத்தை சரி செய்து திருப்பி பறக்க செய்து திரும்ப கொண்டு போவதற்கோ அல்லது சரியாகவில்லை என்றால் அதனுடைய இறகுகள் உள்ளிட்ட பாகங்களை பிரித்து அதன் பின்பு சரக்கு பிரிட்டிஷ் விமானப்படையினுடைய தனி சரக்கு விமானத்தில் இதை ஏற்றி செல்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவது என அந்த குழு வந்து முடிவு செய்திருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.